கமலா விமலான்னு பேரு. ரெண்டு பேரும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க தான். ஒண்ணு நிர்மலா காலேஜ்ல படிக்குது, ஒண்ணு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யுது. நம்பர் இருபத்தி ஒண்ணு எஸ் என் ரெங்கப்ப நாயுடு வீதி. போதுங்களா? வேற ஏதாவது தகவல் வேணுங்களா?
போதும் போதும், இதை வெளியே நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். அடிக்கடி இந்த வீதி பக்கம் வரணும்டா. சில்லறை ஏதாச்சும் வேணா கேட்டு வாங்கிக்க. கையையே காமிச்சு விட்றாதோ.
சரிங்க.
என்னடா அலங்காரம் எல்லாம் பலமா நடக்குது, ஏதாவது ப்ரோக்ராமா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஏகப்பட்ட படம் ரிலீஸ். என்னென்ன தேட்டர்ல என்னென்ன படம்னு பார்த்து வச்சிருக்கேன். நீ நேரா வீட்டுக்கு போயிட்டு வந்துரு. அதுக்குள்ள வெங்கடான வந்துருவான். மூணு பேர் ஏதாவது ஒரு ஷோக்கு போயிருவோம்.
சினிமாவா? சே சே, நேத்து சயின்ஸ் ஷோ, முந்தா நேத்து சயின்ஸ் ஷோ, சினிமாலாம் வேணாம்டா. வேற ஏதாவது ப்ரோக்ராம் சொல்லு.
ஒண்ணு பண்ணு, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போலாமா? டேய், அதை விட ஒரு அருமையான ஐடியா. இன்னைக்கு வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்ல இன்னைக்கு சாயங்காலம் காலேஜ் டே. பக்கத்து வீட்டு பிள்ளை பிடிச்சி மூணு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். அமர்க்களமா இருக்கும், கண்கொள்ளா காட்சி. அதுக்கு போலாமா?
காலேஜுக்கா? ஐயோ அங்க வேணாம்டா, என்னோட அண்ணனுங்க அங்க வந்திருப்பானுங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து புத்தர் மாதிரி என்ன எதிர்வானுங்க.
உங்க அண்ணம்மா ரெண்டு பேர் தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்புறம் பிள்ளை காலேஜ்ல அவங்களுக்கு என்ன வேலை? இருக்கவனுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ற மாதிரி.
வேணாம்டா, எதுக்கு வெங்கடா வரட்டும், அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுப்போம்.
கொஞ்சம்
என்னடா?
வெங்கடா வர்றான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் சைக்கிள்ல தான் பெல்ல ஒன்ன தவிர்த்து பாக்கி எல்லாமே சத்தம் போடும்.
என்ன வெங்கடண்ணே, வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துட்டாப்பல் இருக்கு.
ஆ ஆ அஞ்சு மணியான சங்குது இல்ல,
ஆமா, நம்ம ஊருக்கு பொருட்காட்சி வருது நாங்களே, எத்தனாம் தேதி?
இருபத்தாறாம் தேதி நினைக்கிறேன். ஏன் ஸ்டால் ஏதாச்சும் போட போறியா?
ஆமாண்ணே, ஒரு ஸ்டால் போட்டு உங்க அழகான சைக்கிளை பொது ஜனங்க பார்வைக்கு வச்சா கொஞ்சம் சில்லறை கிடைக்கும்ல.
டேய் குருவா, உனக்கு ஏதோ ஒரு தொள்ளாயிரம் தடவை சொல்லியாச்சு, இந்த குசும்பெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். நான் எப்போ ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். கோவம் வந்து சாத்தினாலும் சாத்தி போடுவான் அம்மா.
சரி சரி விடுங்க, கோச்சிக்காதீங்க. உங்க தாத்தா கூட இதே சைக்கிளை வச்சிருந்தாரு, உங்க அப்பாவும் இதே வச்சிருந்தாரு, நீங்களும் இதே சைக்கிளை தானே வச்சிருக்கீங்க.
டேய், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ உதவாங்க விட மாட்டேடா. டேய் பாத்துக்கிறேன் உன்னை. சிகரெட் நான் உனக்கு குடுறா.
குடு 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 எடுத்துக்கோ.
சிரிப்பு என்ன வேண்டி இருக்கு? சிரிப்பு சிகரெட் வாங்குறது சிரிப்பா? ஏன் நீங்களும் சிகரெட் வாங்குறது இல்லையா?
இல்ல இல்ல, அதுக்கு சிரிக்கல. வெளியே குருவா அவன் சைக்கிளை பார்த்து ஏதோ பொருட்காட்சி இருக்காச்சுன்னு சொன்னானே, அதுக்கு தான்.
ஆமாண்டா, எங்களுக்கு வசதி இல்ல, இருக்கிறத வச்சுதான் காலம் தள்ள வேண்டியிருக்கு. இதுல கிண்டல் என்ன வேண்டியிருக்கு? கிண்டல்
டேய் டேய் கோவிச்சுக்காதடா.
பின்ன என்ன பின்ன வேலையை விட்டோன்னே வீட்டுக்கு கூட போகாம இவனை பார்க்க வரான் பாரு, அந்த திமிர்றா அவனுக்கு.
சரி விடுறா டே, சும்மா ஏதோ விளையாட்டுக்காக சொன்னா அதுக்காக மூஞ்சி மூணு வச்சுட்டா படுறா. இப்ப என்ன ப்ரோக்ராம் சொல்லு? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் சினிமாவுக்கு போலாங்கிறான், அவன் வேண்டாங்கிறான். என்ன பண்ணலாம்?
எனக்கு தெரியாது, எங்கேயோ போங்க, நான் வரல.
டேய் உடனே கொஞ்சம் முன்னும் வச்சுக்குவியே, கொஞ்சம் சிரிடா.
டே சொல்றா டே.
சரிடா, காந்திபுரம் மூணாம் நம்பர் வீதிக்கு போலாம். என்ன அங்க வீட்டுக்கு வீடு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு. ஆஹா, அதாவது சாயந்தரம் ஆறு மணிக்கு வாச தெளிச்சு கோலம் போடுறதுக்கு அப்படி வாசப்பட்டு இறங்கி வரும் பாரு, அந்த அழகு இருக்குதே, கண்கொள்ளா காட்சிடா.
அடா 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 அடா, இங்க பாக்குறதா அங்க பாக்குறதா,
இத பாக்குறதா அத பாக்குறதா?
எனக்கு மட்டும் வீடு இந்த ஏரியாவில இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
அட வீடு இங்க இல்லாட்டி போகுது. இங்க இருக்கிற யாரோ ஒரு பொண்ணோட அண்ணன் நமக்கு தோஸ்தா இருந்திருந்தா அவன் ஒருத்தனை வச்சு எல்லா பிள்ளைகளையும் சுத்தி இருக்கலாமே.
சரி சரி, சும்மா பேசியிருந்தா பத்தாது பிரதர். ஒவ்வொரு வீட்லயும் போய் நின்னு ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போறோம். என்ன
வேண்டாண்டா, இது காந்திபுரம் ஏரியா, ரவுடிங்க ஏரியா. கொஞ்சம் ஏமாந்த முதல்ல டின்னு கட்டி விட்டுடுவானுங்க. அழகா பாப்போம், பேசாம போயிடுவோம்.
இவன் ஒரு தொடர் நீங்கடா. ஏன்னா பேசுதானா போய் கண்ணே மணியே முத்தேனா பேச போறான். அழகா போய் நின்னு பேசுவோம். அவங்க எல்லாம் நம்மள பார்த்து ஐயோ பாவம் அப்பாவிங்க, உலகம் தெரியாதவங்க, இன்னசென்ட் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பா பேசுவோம். புரியுதா? என்னடா முதல்ல நீ போய் பேசுறியா?
ஓகே, இந்த பதினாலாம் நம்பர் வீட்டுல அருமையான கிளி இருக்குது. என்ன பேசணும் ஏது பேசணும் ஐடியா பண்ணி வச்சுட்டேன். இந்த பாரு, நீ இவங்கிட்ட முதலே சொல்லி வச்சிரு. அங்க வந்து கெக்கேன்னு சிரிச்சா அப்புறம் காரியம் கெட்டு போயிடும்.
டேய் கூஸ்கோயடு, அங்க வந்து ஏதாவது சிரிச்சு கிரிச்சு எங்கிட்ட அடி வாங்காத. இவன் எப்படி ஆக்ட் பண்ணானோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. என்ன நட போனோம் முன்னாலோட பின்னால் நல்லா இருக்கே.
என்னடி கோலம் போடுற?
ஏதோ போடுற, நின்னு வேடிக்கை பாரு.
நீ கோலம் போடுற லட்சணம் தெரியாதா?
உங்க லட்சணத்துக்கு என் கோலம் நல்லா அழகாவே இருக்கும்.
அன்னைக்குதான் போட்டி எங்க வீட்டாண்ட கோலம்.
இப்ப பாரு.
சரி சரி தள்ளு, நான் போடுறேன் கோலம்.
வேணா எந்திரிச்சு போடி.
நான் ஒரு பக்கம் போடுறேன், நீ ஒரு பக்கம் போடு.
வேணா எந்திரிச்சு போடி.
பாப்பா
போடுறேன்னா.
ஐயோ, அவங்க அப்பாவை கூப்பிடுறா. டேய் ஓடிடலாம்டா.
தைரியமா இரு, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
டேய் நம்ம ரெண்டு பேரும் ஓடிடலாம்டா. டேய் பயமா இருக்குடா,
சும்மா அடி வாங்கினா அவன் மட்டும் அடி வாங்குறது, எல்லாருமே சேர்ந்து வாங்குவோம். பேசாம இரு.
பயமா இருக்குடா. டேய்
சும்மா தைரியமா.
அவங்க அப்பா
அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா
வணக்கம் சார், சீதாராமன் இருக்காருங்களா?
சீதாராமனா?
பிஏபிஎல்.
பிஏபிஎல்?
ஆமா சார், சீதாராமன் வக்கீல் பிஏபிஎல்.
சீதாராமன் வக்கீல் பிஏபிஎல் அப்படி யாரும் இல்லப்பா. ஜானகிராமன் ஒருத்தர் இருக்காரு, அவர் நான் தான்.
சார் இது பதினாலாம் நம்பர் வீடு தானே சார்?
ஆமா.
காந்திபுரம் தானே சார்?
ஆமா
சார் இதே இதே வீடு தான் சார். வக்கீல் சீதாராமன் கூட கேஸ் விஷயமா வர சொல்லி விசிட்டிங் கார்டு கூட, எங்கடா அந்த விசிட்டிங் கார்டு?
இங்க கீழே விழுந்துருக்கு.
விசிட்டிங் கார்டு கூட கொடுத்திருந்தாரு சார்.
பதினாலாம் நம்பர் சரி, காந்திபுரம் சரி. எந்த வீதி?
ரெண்டாம் நம்பர் தான் சார்.
இது மூணாம் நம்பர் வீதிப்பா.
ஏன்னா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? அட்ரஸ் கொடுத்தா ஒழுங்கா வச்சுக்க முடியல.
ஏன்டா அட்ரஸ் அட்ரஸ் கொடுத்து உங்க வச்சுக்க முடியுதா?
சரி சரி விடுங்கப்பா,
அதுக்கு இல்ல சார், உங்க டயத்தை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, இந்த ரெண்டாம் நம்பர் வீதிக்கு எப்படி போகணும்?
இப்படி நேரா போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பினா டீச்சாங்கையில ஒரு மளிகை கடை இருக்கு. அது பக்கத்துல தான் ரெண்டாம் நம்பர் வீதி.
பேஷ் பேஷ். ஓ, மளிகை கடை சிறுசுங்களா பெருசுங்களா?
ஏதோ சுமாரான கடைப்பா.
சரிங்க, ரொம்ப thanks.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்ப நீங்க போங்க போங்க.
ஓரமா போங்க.
பாத்து பாத்து பாத்து.
அடே அப்பா வெங்கடா, உன்னை என்னமோ நினைச்சேன்டா, கொஞ்சம் ஏமாந்தா அடி வாங்கி கொடுத்துருப்படா. டேய்
இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணடா. லவ் பண்றதுக்கு தனி டாட்டிஸ் வேணும்.
அம்மாட்டி சின்ன பாப்பா ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா, அம்மாடி சின்ன பாப்பா ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா, அவ கல்யாணம் தானே கட்டி இருந்தா, பிள்ளை அஞ்சாறு தானே பெத்தும் இருந்தா, அட ஆனாலும் உடம்பு ஐயோ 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 ஐயோ. அம்மாடி சின்ன பாப்பா ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா.
வணக்கங்க.
வணக்கங்க.
என்ன?
நாங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ், பாப்பநாயக்கம்பாளையத்துல இருந்து வரோம். பாப்பநாயக்கம்பாளையத்துல ஒரு கோயில் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கொக்கு டேய் சொல்லுங்கடா.
முத்துமாரியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அதுக்கு பதினோராவது ஆண்டு விழா கொண்டாட போறோம். அது கொஞ்சம் சிறப்பா செய்யலான்ட்டு டொனேஷனுக்காக வந்தேங்க.
ஆமா, தினம் ஆயிரம் பேர் டொனேஷன் டொனேஷன் வருவீங்க, கடைசியில வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு போயிடுவீங்க.
நான் நாங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டோங்க. நாங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க.
எங்களை பத்தி தெரியாது உங்களுக்கு. நீ நாலு பேர்த்து விசாரிச்சு பாருங்க, ரொம்ப தங்கமான பசங்க. இவன் வெங்கட்டு, நான் பழனிசாமி, இவன் வந்து ராஜேந்திரன், ரொம்ப அடக்கமான பசங்க. டொனேஷன்.
கொஞ்சம் இருங்க. பாட்டி பாட்டி என்னமோ கேக்குறாங்க பாரு.
வணக்கங்க.
வணக்கம் பாட்டி.
வணக்கம் வணக்கம். யாருப்பா
பாப்பநாயக்கம்பாளையத்துல கோயில் திருவிழா கொண்டாடுறோம் பாட்டி, அதுக்கு டொனேஷன் வேணும்.
இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பக்தி இருக்கிறது ஆச்சரியமா இருக்குதே.
இந்த காலத்துல பெரியவங்க எங்க சாமி கும்பிடுறாங்க, எங்களை மாதிரி சின்ன பசங்க தானே கும்பிடுறாங்க.
கலிகாலம் பாருங்க, எல்லாமே மாறி போச்சு.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
ஏதோ உங்க பிரியம் போல ஒன்னோ ரெண்டோ மூணோ சௌரியமானது கொடுங்க.
ஐயோ பாவம், வெயில்ல இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. ஆளுக்கு ஒன்னோ ரெண்டோ எடுத்துங்க. இந்தாங்கப்பா, பாதி உண்டியல்ல போடுங்க, பாதி காசு சாப்பிடுங்க.
சரி, பேனா கொடுத்தீங்கன்னா ரசீது.
ரசீதை குடுறா.
ரசீதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ரசீது எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தம்பி. நீங்க எல்லாத்தையும் உண்டியல்ல போட்டா ரசீது வாங்கணும், பாதி தானே போட போறீங்க.
சரி, அப்ப போயிட்டு வர்றேங்க.
சரி தம்பி.
மாலையில் பீச்சுக்கு மறக்காம வாரியா, மறக்காம வாரியா, மறக்காம வாரியா. மல்லிகை பூச்சாரம் நான் தரம் வாரியா, நான் தரம் வாரியா, நான் தரம் வாரியா. மை வீடு மயங்கிட அச்சாரம் தாரியா, மடல் மெத்தை ஒன்றுதான் காதலர் எறியா. பூவாரமே அடி தேவாரமே, உங்க அப்பாவை நினைச்சா ஐயோ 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 ஐயோ. அம்மாடி சின்ன பாப்பா பாப்பா, ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா.
எப்படியோ மூணு ரூபா கிடைச்சிருக்கு. டீ சாப்பிடலாம்ல?
சும்மா ரெடே, இவன் என்ன நேரம் சாப்பிடல தான் இருப்பான். அந்த வீட்டுல பேசும்போது கை காலெல்லாம் விட விடங்குது. எங்க மாட்டிக்கும் போது எனக்கு அலர்ஜி ஆயிருச்சு.
பேடி பையன்.
ஆமாண்டா, நீ வாய் பேசுறதுக்கு என்ன, நீ போய் பேச பார்க்கலாம்.
ஆமா, எங்களை உசிப்பிட்டு போட்டு நீ சும்மா இருக்கிய. இந்த பாரு, இந்த கதையெல்லாம் வேண்டாம். அத பாரு, அங்க ரைட் சைடுல மூணாவது வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கா பாரு, அவ கூட நீ பேசுற.
டேய், அத கண்ணிலேயே பார்க்க முடியல, போயும் போய் அதுகிட்ட போய் பேச சொல்றீங்களே.
இந்த கதையெல்லாம் வேண்டாம், நீ போய் பேசு.
டேய், கண்டிப்பா நீ போய் பேசணும், அதுவும் தனியா பேசணும். போடா, போய் பேசுடா.
போடா.
சரி இரு இரு. போறேன். ஏதாவது அடி கொடுக்குற மாதிரி ஆபத்தான சீக்வன்ஸா இருந்ததுன்னா உடனே ஓடி வந்து காப்பாத்துங்க. என்ன
போ போ.
புஸ்தகம் படிக்கிறீங்களா? என்ன புஸ்தகம்?
அப்பா, அம்மா, பாட்டி, ஐயோ.
டேய் அடி வந்து உடந்துடா உடந்துடா. டேய், நாம ஓடிடலாம்டா. டேய்
டேய், பாத்துட்டு போறது மகா பெரிய தப்புடா.
யோ யோ, யார் யார் எந்திரியா? ஏன் அழுவுற? அட சொல்லிட்டே இல்லையா? அட ஏன் அழுவுற சொல்லிட்டே இல்லையா?
என் தங்கச்சி.
தங்கச்சியா? யார் யா தங்கச்சி?
உள்ள போச்சு என் தங்கச்சி.
உன் தங்கச்சியா? யோ, நான் பெத்த பொண்ணுயா அது?
என்னங்க இது?
தெரியலையே.
உள்ள போச்சு என் தங்கச்சி.
விஷயத்த சொல்லிட்டாடாப்பா.
டேய், அவன் என்னமோ பிளான் பண்ணிட்டான்டா, தப்பிச்சிட்டான்டா, இனி அடி வாங்க மாட்டான்.
ஆறு மாசம் முன்னால என் தங்கச்சி பேரூர் ஆத்துல ஆடி பெருக்கன்னைக்கு குளிக்க போச்சுங்க. ஆத்துல குளிக்க போன என் தங்கச்சி ஆத்தோட போயிருச்சுங்க.
என்னங்க
வர போறா. அழாதப்பா.
என்னங்க, நம்ம பொண்ணு அவர் தங்கச்சி போல இருக்குமாங்க? என்ன இருந்தாலும் பாசம் விட்டு போகுங்களா?
அதான அழாதப்பா.
உங்க உங்க பொண்ணு மாதிரியே இருக்குங்க என் தங்கச்சியும். அதான் உங்க பொண்ண பார்த்த உடனே என் தங்கச்சி என் தங்கச்சி ஞாபகம் வந்து.
அழாதப்பா,
அழாதப்பா,
அழாதப்பா.
ஐயோ
அழாதப்பா,
சரி தம்பி, அழாதப்பா, அழாதப்பா, அழா
ஐயோ என் தங்கச்சி,
அழாதப்பா,
தங்கச்சி தங்கச்சி,
டேய் பழனி, என்னடா இது?
அழாதப்பா.
என் தங்கச்சி.
ஏன்பா தம்பி, இவரை உனக்கு தெரியுமா?
எங்க ஃப்ரெண்டு தாங்க.
என்னப்பா இது, என் பொண்ணை பார்த்து தங்கச்சி தங்கச்சின்னு அழுதுகிட்டு இருக்காரு.
அவன் தங்கச்சி போனதுக்கு அப்புறம் ரோட்ல யாராவது பொண்ணுங்களை பார்த்தா அவன் தங்கச்சி மாதிரி இருந்தா உடனே அழுக ஆரம்பிச்சிருவாங்க.
கூட்டிட்டு போப்பா,
வாடா
வாடா போலாம்.
கூட்டிட்டு போப்பா.
இருங்கடா டேய். சார், ஒரே ஒரு தடவை என் தங்கச்சியை பாத்துக்கிற கொஞ்சம் வர சொல்லுங்க சார்.
கூப்பிடு கூப்பிடு.
ஜானகி இங்க வாமா.
ஜானகி வாமா,
இருங்கடா டேய்,
சீக்கிரம் வாமா.
நீங்களும் இன்னொரு தடவை பாத்துக்கோங்க.
அழாதப்பா, அழாத.
தங்கச்சி தங்கச்சி, ஐயோ தங்கச்சி. முருகா அப்பனே, விநாயகா முப்பாத்தம்மனே, இறைவா எல்லாம் நின் செயலப்பா. இறைவா இறைவா கவனி, எல்லாம் நின் செயலப்பா. சிரிக்குது சிரிக்குது.
சிரிக்குது சிரிக்குது.
டேய், நீங்க ரெண்டு பேரும் அந்த கடையில ஓரமா நின்னு ஒரு தம் அடிச்சுட்டுங்க, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
டேய், உன்னை பார்த்தா சிரிக்குது, என்ன பார்த்துதான் சிரிக்குது. இருங்க வரேன்.
டேய் வாடா, உங்க ரெண்டு பேர்த்து கொஞ்சமா அறிய வேண்டாமாடா? ஒரு பொண்ணு யார பார்த்து சிரிக்கிறான்னு தெரிய வேண்டாம்? என்ன பார்த்து சிரிக்கிறா. நீங்க அப்படி ஓரமா நில்லுங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
டேய்
என்ன என்ன நீ பாட்டுல போயிட்டே இருக்கிற? மூணு பேருமே போவோம். அந்த புள்ளைகிட்ட கேப்ப யார பார்த்து சிரிச்சான்னு ஃபைனல் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒதுக்கிவோம். புரியுதா?
ஓகே.
நர்றா.
அன்னங்கள் போலவே பெண்மான்கள் போகுது, பெண்மான்கள் போகுது, பெண்மான்கள் போகுது.
உள்ளங்கள் எங்கியே பின்னால ஓடுது, பின்னால ஓடுது, பின்னால ஓடுது. ஆடிடும் பூவிழி அம்பாட்டம் பாயுது, ஆடவர் கண்கள் அங்கங்க மேயுது. பூந்தோட்டமே அடி மாந்தோட்டமே, உங்க அப்பாவை நினைச்சா ஐயோ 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 ஐயோ. அம்மாடி சின்ன பாப்பா ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா, அவ கல்யாணம் தானே கட்டி இருந்தா, பிள்ளை அஞ்சாறு தானே பெத்தும் இருந்தா. அட ஆனாலும் உடம்பு ஐயோ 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 ஐயோ. அம்மாடி சின்ன பாப்பா ரெண்டு கண்ணால என்ன பார்த்தா.